வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபம் வரப்போகுது. தீபத்தை எப்படி அணையாமல் ஏற்றுறது, எப்படி வந்து ஒழுகாமல் ஏற்றி வைக்கிறது, எப்படி க்ளீன் பண்ணுறது எல்லாம் நம்ம பார்க்கலாம். சின்ன சின்ன tips தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறேன். உங்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து போன வருஷமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சது தான். ஆனால் வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் திட்டுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து நாம் சுடு தண்ணியில் போட்டு நம்ம எப்படி வாஷ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சு தான். இது வந்து நான் வந்து நெயில் பாலிஷு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம நெயில் பாலிஷ் அடிக்கிறோம். இதை வந்து சுடு தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டோம்னா நல்லா கொதிச்சுட்டு தண்ணி வந்து கீழே இறக்கி வச்சுருங்க. அடுப்புலேயே வச்சுட்டு இருந்தோம் வச்சுக்கோங்களேன், ஸ்டவ்லேயே அது வரவல இதெல்லாம் வந்து மண் அகல் தானே, உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை பாருங்கள், போன தடவை நான் வந்து நெயில் பாலிஷ் ஒழுகாமல் இருக்கிறதுக்கு அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இல்லைன்னா அந்த அக்ரலிக் பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் அடித்து எடுத்து வச்சிடலாம். வாஷிங் லிக்விட் வந்து இதில் வந்து கொஞ்சம் விட்டுடலாம் இந்த வாட்டரில். வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு டூ டைம்ஸ்லாம் நல்லா அலம்பி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிடணும். நம்ம தொடச்சிட்டு இல்லைன்னா வந்து காய வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பின்னாடி வந்து ஒழுகாமல் இருக்கிறதுக்கு நெயில் பாலிஷோ இல்லைன்னா அக்ரலிக் பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, குழந்தைங்களாம் பெயிண்ட் அடிப்பாங்களே, அது கூட நம்ம அடித்து விடலாம். அப்போது ஒழுகாமல் இருக்கும். அதற்கு பிறகு நம்ம வந்து ஒரு அட்டை ம அட்டை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம புடவைலாம் வாங்குறோமே அந்த அட்டை கூட கீழே வச்சு நம்ம வந்து தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலை வச்சு தீபத்தை ஏற்றலாம். சூப்பராக அருமையாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நல்லா கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. அதாவது டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த நெயில் பாலிஷை பின்னாடி போட்டு விடுவோம். அப்போ தான் வந்து ஒழுகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா அக்ரிலிக் பெயிண்ட் இருந்ததுன்னா குழந்தைங்க அடிக்கிறாங்களே அந்த பெயிண்ட்டை நீங்கள் பூசி விடலாம். எல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. எல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு விளக்காவது எடுத்துப்போம். இதில் வந்து நாம் இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். போன தடவை அடித்தது அப்படியே இருக்குது, இருந்தாலும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஒழுகாமல் இருக்கும். நாம் வந்து புதுசாக ஒரு அஞ்சு அகல் விளக்காவது வாங்கணும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பித்தளையில் விற்கிது, பித்தளை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வருஷம் வருஷம் அதே ஏற்றலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதே மாதிரி அடித்து எடுத்துக்கலாம்.
நம்ம இது மட்டும் கூட நம்ம அடிச்சு எடுத்துட்டா போதும். முன்பக்கம் அடிக்கணும்னு இல்லை, இருந்தாலும் பின்னாடி மட்டும் அடித்தாவே போதும். ஆனால் நம்ம இது மாதிரி அடிக்கும்போது புதுசாக அழகாக தெரியும். இந்த பிளாக்காக இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் நம்ம வந்து கலர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு அஞ்சு விளக்கு மட்டும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், கலர் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்போ வந்து இந்த பிளாக்காக இருக்குது பார்த்திங்களா, தெரியாமல் அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே காய வச்சிடலாம். ஃபேன் காற்றுல கூட நல்லா காஞ்சிரும். எல்லாம் வந்து கலர் பண்ணியாச்சு, நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு தீபம் ஏற்றிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து கலர் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு தீபம் ஏற்றிடலாம். எல்லாம் அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் இட்டுடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றிடலாம். நம்ம எல்லா விளக்குலேயும் ஆயில் விட்டுட்டு ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க பூஜை அறையில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம முதலே வந்து திரியை வந்து ஆயிலை விட்டு போட்டு வச்சோம்னா அப்போ வந்து அது நல்லா ஊறி இருக்கும். அப்போது தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கற்பூரம் கொஞ்சம் பாருங்கள் வச்சுருவோம். இதை திரி ரெண்டு திரி தான் நான் வந்து திரித்து வச்சுருக்கேன். அந்த குண்டு திரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் வேணும்னா. வந்து தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி கற்பூரத்தை பொடிச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து நாம் இந்த திரிகளில் வந்து நம்ம இப்படி நம்ம போட்டு விட்டோம்னா ஈஸியாக விளக்கை ஏற்றிடலாம். அன்றைக்கி ஏற்றும் போது சீக்கிரமாக ஏற்றிடலாம். இந்த கற்பூரத்தை பாருங்கள், இது மேலே தடவி விட்டுருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக வந்து இப்போது அந்த பிஸ்லரி பாட்டிலை கட் பண்ணி பாருங்கள், இப்படி தடவி விட்டுட்டு நம்ம வந்து தீபத்தை ஏற்றிடலாம். நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க பூஜை அறையில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீபத்தை இப்போ தீபத்தை ஏற்றிருக்கேன் பாருங்கள். ஈஸியாக ஏற்றலாம் பாருங்கள். பாருங்கள், அப்படியே ஏற்றலாம். நீங்கள் கற்பூரத்தை வச்சிங்கன்னா அப்படியே ஏற்றலாம் பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம தீபத்தை சரி பண்ணி விட்டுலாம். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். போன தாரம் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அருமையெல்லாம் ஏற்றியாச்சு தீபத்தை. அது பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் கட் பண்ணதை இப்படி வச்சுக்கலாம். வெளியே வைக்கும்போது குட்டி குட்டி அகல் விளக்கு தான் வைக்க முடியும். இந்த மாதிரி வச்சோம்னா நம்ம காற்று வந்து
வந்தால் கூட தீபம் அணையாது.
சூப்பராக எல்லா தீபத்தையும் ஏற்றியாச்சு. இது பாருங்கள், பாட்டில் வந்து நம்ம கட் பண்ணதை இப்படி வச்சுக்கலாம். குட்டி குட்டி அகல் தான் நாம் வந்து வைக்க முடியும். ஏன்னா அந்த பாட்டிலோட அகலத்தை பொறுத்து இருக்குது அந்த தீபம் ஏற்றுறது. எல்லா தீபத்தையும் ஏற்றியாச்சு. சூப்பராக அருமையாக எல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து பூஜை அறையில் வச்சிடலாம். இது பாருங்கள், அதே மாதிரி எண்ணெய் வந்து சிந்திடுச்சுன்னா உங்களுக்கு கோதுமாவோ இல்லை மைதா மாவோ அதை வச்சு நல்லா தொடச்சிடுங்க. ரப் பண்ணிங்கன்னா ஈஸியாக போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.